Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று வியாழனில் நல்ல செய்தியை ஷீரடியிலிருந்து எடுத்துக்கொண்டு உனக்கு தருவதற்காக உன் வீட்டு வாசல் முன் நிற்கிறேன். தட்டி விடாதே, தவற விடாதே, புறக்கணித்து விடாதே, அலட்சியப்படுத்தி விடாதே, நிராகரித்து விடாதே. முழுவதுமாக கேள், முழுவதுமாக கேள், நம்பிக்கையோடு கேள். நிச்சயம் உனக்கு நான் நல்லது செய்வேன். உன் வாழ்க்கை புதுப்பொலிவோடு மாறப்போகிறது. எல்லோரும் உன்னை போற்றி பாராட்டும்படி ஒரு நல்ல நிகழ்வு உனக்கு நடக்கப் போகிறது. இனி வரும் காலத்தில் வாழப்போகின்ற, அனுபவிக்கப் போகிற வசதியான வாழ்க்கை இன்பமாக இருக்கப் போகிறது. அதே நேரத்தில் உன்னதமாக இருக்கப் போகிறது. இது உன் சாயியின் அன்பு பரிசு. பொறுமையோடு பிரார்த்தனை செய்தாய் என் மீது, இந்த சாயின் மீது முழு நம்பிக்கை வைத்து பொறுமையோடு பிரார்த்தனை செய்தாய். இது நான் தரும் அன்பு பரிசு. இது நாள் வரை உன் சாயின் மீது முழு நம்பிக்கை வைத்திருந்தாய். பெருமையாக உள்ளது, மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால் தான் என் பிள்ளைக்கு சீரடியிலிருந்து உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். அந்த பிடித்த ஒன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கப் போகிறது. அது உன் வாழ்க்கையில் இன்று முதல் நடக்கத்தான் போகிறது. ஆக மொத்தத்தில் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து சிறப்பாக வாழப்போகிறாய். இப்போதாவது தெரிகிறதா உன் சாயி உன்னிடத்தில் இருக்கிறேன் என்று? சாயி உனக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன். நீ எல்லாவற்றிலும் நிச்சயமாக சிறந்து விளங்குவாய். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி அடியாகத்தான் இருக்கும். உன் முயற்சி உன்னை வாழ்க்கையின் உயரத்திற்கே கொண்டு செல்லும். உன் உழைப்பானது எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும். உன் முயற்சியையும் உழைப்பையும் உன் வேலை பார்க்கும் இடத்தில் கொட்டுகிறாய். அதற்கு பெரும் பலன் கிடைக்கப் போகுது. உணராதவர்கள் கூட உணரப்போகிறார்கள். உணர்ந்தும் அறியாதவர்கள் போல இருந்தவர்களும் உன்னிடத்தில் வந்து உன்னை பெருமையாக பேசப் போகிறார்கள். கண்டும் காணாமலும் போனவர்கள் உன்னை பார்த்து கதிகலங்கி போய்விட்டார்கள்.
உன்னிடத்திலா பொறாமை கண்டோம் என்று. அப்படி பொறாமைப்படுபவர்கள் அதன்போல் உன்னை போல் உழைக்க வேண்டும். உழைக்காமல் உள்ளன்றும் புறமொன்றுமாக பேசி அவர்களையே தீங்கிழக்க செய்து விட்டார்கள். ஆனால் என் பிள்ளைக்கு உழைத்த உழைப்புக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. நீ கலங்காதே. மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். நல்லவர்கள் எப்போதும் வாழ்க்கையில் நல்லவற்றை மட்டும்தான் அனுபவிப்பீர்கள். வாழ்க்கையில் தோற்று போக மாட்டீர்கள். உன் வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள் இருந்தாலும் உன் வேலையை சரியாக செய்தாய். உன் வேலையை சரியாக முடித்தாய். ஆனால் உனக்கு வந்த சோதனைகள் என்றும் நிலையாக இருக்கப் போவதில்லை. இப்படி நிலையில்லாமல் இருக்கப் போகும் இந்த சோதனைகளை நினைத்து நினைத்து நீ வேலை பார்க்கும் நேரத்தில் அதை ஈடுபடுத்தி கொள்ளாதே. அந்த சோதனைகள் எல்லாம் வழியாக தெரியாது. ஏன்னா நீ வேலை பார்க்கும்போது அந்த சோதனைகள் எல்லாம் மறைந்து போய்விடும். நீ வேலை பார்க்கும் இடத்தில் உன் வேலையையும் பார்த்து மற்றவர்களுக்கெல்லாம் எப்படி உதவிகள் செய்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஒருவரின் வேலையில் ஈடுபட்டு அவர்களுக்கு உதவி செய்கிறாய். பசியால் இருப்பவர்களுக்கு அன்னத்தை கொடுக்கிறாய். உன்னால் முடிந்த உதவிகளை செய்கிறாய். கஷ்டத்தில் கீழே கிடப்பவர்களை பார்த்து கைதூக்கி விடுகிறாய். உன்னால் எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அவ்வளவு உதவி செய்கிறாய். எப்படி சாயி இதையெல்லாம் கண்டுபிடித்தீர்கள் என்று இப்போது உன் மனம் கேட்கிறது. அதனால் தான் சொல்கிறேன், உன்னுள் உன் சாயி இருக்கும்போது நீ செய்வது எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் சோதித்து பார்க்கவில்லை, பார்த்து கொண்டே இருக்கிறேன். மிக உயர்ந்த இடத்தில் இருக்கிறாய். நீ கூட அவ்வப்போது வேலை பார்க்கும் இடத்தில் சொல்கிறாய். என்ன சொல்கிறாய்? எனக்கு இது கடவுள் கொடுத்தது, கடவுள் கொடுத்த வேலை, கடவுள் கொடுத்த திறமை என்று. உன் தாய் தந்தையருக்கு நன்றி சொல்லு. யார் படித்தாலும் படிக்காவிட்டாலும் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அதை தக்க வைத்து கொண்டாய். உனக்கு நான் நல்லது செய்து கொண்டே இருக்கிறேன். நீ எவ்வளவோ தான தர்மம் செய்கிறாய். முதலில் வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு தெரியும். நீ முதலில் வாழ்ந்த வாழ்க்கை வறுமையினால் இருந்தாய், கஷ்டப்பட்டாய்.
கஷ்டப்பட்டு உன் குடும்பத்தை படிக்க வைத்தாய். வாழ்க்கையில் ஒரு வரைபடம் போல மேலோங்கி சென்றாய். வரைபடத்தில் உன்னை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். வரைபடம் மேலே சென்று கொண்டே இருக்கிறது, கீழே இறங்கவில்லை என்று. அது அவர்களுக்கு மன வரைபடமாக இருந்தது. நீ காகிதத்தில் வரையப்படும் வரைபடம் போல இருந்தாய். கீழே தொய்வடையாமல் மேல் நோக்கி போய்க்கொண்டே இருந்தாய். அதிகாரிகளும் பாராட்டுகிறார்கள். என்ன நீ வேலை பார்ப்பதை கண்கூடாக பார்க்கிறார்கள். நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது நடக்கத்தான் போகிறது. உன் தாய் ஒரு விஷயத்தை நினைக்கிறார்கள். அந்த தாய் நடப்பதும் நிச்சயமாக நடக்கும். நீ கூட நினைத்தாய் உன் தாய் சொல்லும்போது, எப்படி அம்மா இது நடக்கும் என்று. ஆனால் அது நடக்கப் போகிறது என்பதை நீயே உறுதி செய்து கொண்டாய். தாய் வாக்கு பொன் வாக்கு. நீ அப்போது யோசித்தாய் தானே, எப்படி நடக்கும் அம்மா என்று கேட்டாய். நீயும் மனதளவில் நினைத்தாய். ஆனால் உனக்கு நடக்கப் போகிறது என்று மெல்ல மெல்ல தெரிந்து கொண்டாய். கவலைப்படாதே. நீ செய்யும் எந்த செயலும் வெற்றி பெறும். அதற்கு தீர்வும் கிடைக்கும். இப்படிப்பட்ட நல்ல செய்தியை தரத்தான் ஷீரடியிலிருந்து உனக்கு கொண்டு வந்தேன். யாருக்கும் இந்த வாக்கியம் கிடைக்காது. என்னை நம்பும் அன்பு பிள்ளைகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். உண்மையாக நேசிக்கும் பக்தர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதில் நீயும் ஒன்று. என் பொக்கிசம், என் செல்லப்பிள்ளை, வைரப்பிள்ளை, தங்கப்பிள்ளை. ஓம் சாய்ராம்.